நெல்லையில் மின் வாரிய ஊழியர்கள் தர்ணா போராட்டம். அறுபத்தையாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப கோரி முழக்கங்களை எழுப்பினர். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பில் தர்ணா போராட்டம் தியாகராஜநகரில் உள்ள இபி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. மின் வாரியத்தின் அறுபத்தையாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தகுதியான ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், மின் வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என மின்துறை அமைச்சர் அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களுக்கு வாரியமே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை போராட்டத்தில் வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். மண்டல செயலாளர் அப்பாத்துரை தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? தமிழக அரசு, விடிய அரசு, விடமாட்டோம், விடமாட்டோம், நிரந்தரம் பெறும் வரை விடமாட்டோம். தமிழக அரசு, விடிய அரசு, என்னாச்சு, என்னாச்சு? ஒப்பந்த ஊழியர் வாக்குறுதி, ஒப்பந்த ஊழியர் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
தமிழக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று அறிவித்திருந்தது. நான்கு ஆண்டுகள் கடந்துவிட்டது. மின்சார வாரியத்தில் பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு அரசு நேரடியாக ஊதியம் கொடுத்து நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரிய மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடி சார்பாக ஒரு நாள் தர்ணாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு தனது வாக்குறுதியில் சொன்ன அடிப்படையிலே ஏற்றுக்கொண்டு ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று இந்த நெல்லை மண்டல தர்ணாவின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். சப்பாத்துறை, நெல்லை மண்டல செயலாளர், சிஐடியு.